1 கொரிந்தியர் 1:30. அந்தபடி நீங்கள் அவராலே கிறிஸ்து Jesus க்கு உட்பட்டு இருக்கிறீர்கள். எழுதியிருக்கிறபடி மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டத்தக்கதாக. கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டத்தக்கதாக. மேன்மை பாராட்டுதல் என்பது ஒரு விஷயத்துல மட்டும் அனுமதிக்கப்படுகிறது. கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டலாம். பவுல் சொல்றான், நான் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேற ஒன்றை குறித்தும் மேன்மை பாராட்ட மாட்டேன்னு சொல்றான். வேற எதை குறித்தும் நான் மேன்மை பாராட்டக்கூடாது, அப்படி செய்ய மாட்டேன். எரேமியா 9:23-24 தான் எடுத்து இங்கே கோட் பண்ணப்பட்டிருக்கிறது. பவுல் கோட் பண்றான் 1 கொரிந்தியர் 1:30 எரேமியா 9:23-24. ஞானி தன் ஞானத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம், பராக்கிரமன் தன் பராக்கிரமத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம், ஐஸ்வர்யவான் தன் ஐஸ்வர்யத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம். மேன்மை பாராட்டுகிறவன் பூமியிலே கிருபையையும் நியாயத்தையும் நீதியும் செய்கிற கர்த்தர் நான் என்று என்னை அறிந்து உணர்ந்திருக்கிறதை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் நான் என்று என்னை அறிந்து உணர்ந்திருக்கிறதை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன். ஞானத்தை பத்தி மேன்மை பாராட்டாதப்பா, பராக்கிரமத்தை குறித்து மேன்மை பாராட்டாத, பணத்தை பத்தி மேன்மை பாராட்டாத, கர்த்தரை அறிந்து உணர்ந்திருக்கிறதை குறித்து மேன்மை பாராட்டு. ஒரு ஞானியால எவ்வளவு படிப்பாளிகள் இருக்காங்க, ஆனா அவங்களால ஆண்டவரை உணர முடியல. ஒரு பெரிய விஞ்ஞானி, விஞ்ஞானிகளுக்கெல்லாம் தலைவர், முக்கியமான விஞ்ஞான நடவடிக்கைகளின் போது அவர் போய் ஒரு விக்கிரக கோயிலுக்கு போய் அது வெற்றி பெற வணங்கி விட்டு வருவார். அது மீடியாவில் வரும். நான் ஆச்சரியப்பட்டிருக்கேன், அவ்வளவு பெரிய விஞ்ஞானி, விஞ்ஞானிகளுக்கெல்லாம் தலைவர், அவ்வளோ அறிவாளி, அவர் இப்படி விக்கிரக ஆராதனை பண்ணுகிறார் அல்லது கர்த்தரை பற்றி அறியாமல் இருக்கிறார் என்று நான் ஆச்சரியப்படுவதுண்டு. அப்படி பெரிய பெரிய அறிவாளிகள் ஆண்டவரை அறியாமல் இருக்கிறதை குறித்து நான் ஆச்சரியப்படுவதுண்டு. பெரிய கோடீஸ்வரர்கள். இப்போ எலான் மஸ்கு 30 வருஷம் கழிச்சு அவர் சர்ச்சுக்கு போயிருக்கிறார். இப்படிதான் மீடியாவில் பார்த்தேன். 30 வருஷமா அவர் சர்ச்சுக்கு போகல, 30 வருஷம் கழிச்சு சர்ச்சுக்கு போயிருக்கிறார். 30 வருஷம் அப்போ ஆண்டவர் அவர் தேடலை, அப்படிதானே பொருள். ஆனால் அந்த 30 வருஷத்துல அவர் பணக்காரர் ஆகியிருக்கிறார். 30 வருஷத்துல தான் அவர் பெரிய இடத்துக்கு பண ரீதியாக, பொருளாதார ரீதியாக மேலே வந்திருக்கிறார். ஆனால் என்ன நடந்ததுன்னு தெரியல. 30 வருஷம் கழிச்சு நான் சர்ச்சுக்கு அவர் வந்திருக்கிறார் என்று அவரே சொல்லியிருக்கிறார்.
உலகத்திலே எலான் மஸ்க்கு தான் பெரிய பணக்காரர் என்று நான் நினைக்கிறேன். அதனால் பணத்தை பற்றி நீ மேன்மை பாராட்டாத, பராக்கிரமத்தை குறித்து மேன்மை பாராட்டாதே. பெரிய ஒரு பலசாலிகளெல்லாம், பெரிய பாடி பில்டர், நடுவில் சமீபத்தில் ஒருத்தர் நடுத்தர வயசில் இறந்து போனார். அவரை பற்றி நான் படித்தேன். பெரிய பாடி பில்டர், பெரிய பலசாலி, பைல்வான். ஆனால் நடுத்தர வயசில் அவர் இறந்து போனார், உடல் நலம் குன்றி. அதனால் எதை பற்றியும் மேன்மை பாராட்டுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா வேதம் சொல்லுது, இந்த மனித வாழ்க்கையே ஒரு பூ தான். மனிதனே ஒரு புல்லு. மனிதனுக்கு இருக்கிற இந்த ஞானம், இந்த பணம், இந்த பலம், புகழ், பதவி, அந்தஸ்து, மரியாதை, இது எல்லாமே திறமை, இது எல்லாமே பூ. பூ வந்து புல்லே ரொம்ப ஆயுசு கம்மி, அதிலே அதனுடைய பூ இன்னும் ஆயுசு கம்மி. அவையெல்லாம் நிரந்தரம் இல்லாதவை. அதனால கர்த்தரை அறிந்து உணர்ந்திருக்கிறதை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன். நான் எப்பவுமே சொல்வேன் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே, உம்மை அறியவும் உணரவும் என்னை விட எவ்வளோ நல்லவங்க இருக்காங்க, என்னை விட எவ்வளோ சன்மார்க்கர்கள் இருக்காங்க, என்னை விட எவ்வளவோ கடவுளை தேடுறவங்க இருக்காங்க, இறை பக்தி உள்ளவங்க, என்னை விட பக்தி உள்ளவங்க இருக்காங்க. ஆனால் இரக்க கிருபையை தந்து உம்மை அறியவும் உம்மை உணரவும் கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை எனக்கு தந்திருக்கிறீரே, உமக்கு நன்றி. எத்தனை கோடி கொடுத்தாலும் அது கிடைக்காது, எத்தனை டாக்டர் பட்டம் கூட வாங்கிடலாம். ஆனால் ஆண்டவரை அறிந்து உணர்வது அதை விட பெரியது. $1 பில்லியன் கூட சம்பாதிச்சிடலாம், ஆனால் ஆண்டவரை அறிந்து உணர்வது அதை விட பெரியது. பெரிய பலம், அரசியல் பலம், ஆள் பலம் உடையவர்களாய் மாறிவிடலாம். ஆனால் அதை விட ஆண்டவரை அறிந்து உணர்வது பெரியது. பார்த்துருக்கிறேன், புகழ் மிக்கவர்களெல்லாம் கடவுளை தேடி மலைக்கும் காட்டுக்கும் பரதேசி மாதிரி, அல்லது சில நேரங்களில் அவர்கள் மனநோயாளிகள் என்று தெருவில் தெரிகிற மனநோயாளி என்று விமர்சிக்கப்படுகிறவர்களெல்லாம் தேடி போகிறாங்க கடவுளை உணர விரும்பி. புகழ்மிக்கவர்களெல்லாம் அப்படி போகிறத பார்த்து நான் ஆச்சரியப்பட்டிருக்கேன். ஒரு பெரிய பணக்காரர், பெரிய செல்வாக்கு உள்ளவர், பெரிய மக்கள் பலம் உள்ள ஒருத்தரை பார்க்க போனார், ஒரு சாமியாரை. அந்த சாமியார் அவர் தெருவில் இருக்கிறவர். அவர் எங்கே இருப்பாருன்னு தெரியாத ஒரு லாட்ஜி உடைய ஒரு வராண்டாக்கு வந்து சில நேரம் உட்காருவாராம். அதனால் லாட்ஜி வராண்டாவில் வந்து அவர் காத்திருந்தார். அந்த பலமுள்ள மனிதர், சமூகத்தில் பணபலமும் மக்கள் பலமும் கொண்ட மனிதர், செல்வாக்கு பலமும் கொண்ட மனிதர் லாட்ஜி வாசலில் வந்து காத்திருந்தார். எத்தனையோ மணி நேரம் காத்திருந்தார். அதுக்கப்புறம் அந்த சாமியார் வந்தார். அவர் பார்க்க சாமியார் மாதிரிலாம் இருக்க மாட்டார், ஒரு பரதேசி மாதிரி இருப்பார். அவர் வந்த பிறகும் அவர் வந்து இவரை அவர் வந்து பார்க்கவே இல்லை. அவர் பார்வைப்பட்டால் போதும், அது என்னமோ கடவுளுடைய ஆசி அப்படின்னு அவர் நான் நினைக்கிறாங்க. அவர் அப்படி நினைச்சார். கடைசியில் எத்தனையோ மணி நேரம் கழித்து அவர் இவரை பார்த்தார். பார்த்த உடனே இவர் கிளம்பி போயிட்டார். அதை மீடியாவில் விளக்கமாக வெளியிட்டிருந்தாங்க. பார்த்து நான் ஆச்சரியப்பட்டு போனேன். அவ்வளவு பணபலம் மக்கள் பலம் உள்ளவன், ஆனால் ஆண்டவரை அறிவது உணர்வது அவனுக்கு கிடைக்கல. ஆனால் நமக்கு அதிக ஞானம் இல்லை, அதிக பணம் இல்லை, அதிக பலம், மற்ற பலங்கள் இல்லை. ஆனால் அவரை அறிவதும் உணர்வதும் நமக்கு கிடைச்சிருக்கு. கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம், ஸ்லாக்கியம், பெரிய ஈவு, அது கிருபை, அது இரக்கம். அதுக்காக நம்ம பெருமைப்படலாம். நம்ம எவ்வளோ வேணால் பெருமைப்படலாம், எவ்வளோ வேணால் பெருமை பாராட்டலாம். ஆண்டவரை நான் அறிஞ்சிருக்கிறேன், ஒன்றான மெய் தேவனை, ஜீவனுள்ள தேவனை நான் அறிஞ்சிருக்கிறேன், உணர்ந்திருக்கிறேன் என்கிற பெருமை எவ்வளோ வேணா இருக்கலாம். முழு அந்த பெருமை எவ்வளோ வேணால் நமக்கு இருக்கலாம். எவ்வளோ வேணால் அந்த பெருமையில் நம்ம ஆடலாம், குதிக்கலாம். ஆமென்.